Purananuru padal. இன்னே சென்மதி. பாடியவர்: சோணாட்டு முகையலூர்ச் சிறுகருந் தும்பி யார். பாடப்பட்டோன்: வல்லார் கிழான் பண்ணன். திணை: வாகை. துறை: வல்லாண்முல்லை. மன்ற விழவின் மனைவீழ் வெள்ளில் கருங்கண் எயிற்றி காதல் மகனொடு கான இரும்பிடிக் கன்றுதலைக் கொள்ளும் பெருங்குறும்பு உடுத்த வன்புல இருக்கை புலால் அம்பின் போர் அருங் கடிமிளை வலா ரோனே வாய்வாள் பண்ணன் உண்ணா வருங்கடும்பு உய்தல் வேண்டின் இன்னே சென்மதி! நீயே சென்று அவன் பகைப்புலம் படரா அளவை நின் வசிப்பகை பரிசில் காட்டினை கொளற்கே. வலார் என்பது வறண்ட நிலப்பகுதியில் இருந்த ஒரு பெரிய ஊர். அந்த ஊரின் மன்றத்தில் இருந்து வீழ்ந்த விளாம்பழத்தை எயிற்றி என்னும் வேட்டுவப் பெண்ணும் அவளது குழந்தையும் காட்டுயானையின் கன்றும் எடுத்து உண்ணுமாம். அந்த மன்றம் ஊருக்கு அரணாக விளங்கும் காவல்காட்டில் இருந்ததாம். அங்கு புலவு ஈரம் மாறாத அம்புகள் கிடக்குமாம். அந்த ஊர்த்தலைவன் பண்ணன். அவன் உண்மைக்காக போராடும் வாளை உடையவன். அவன் பகைவரை வெல்ல அடிக்கடி சென்று விடுவான். புலவர் வேறொரு புலவரை ஆற்றுப்படுத்துகிறார். அவன் பகைப்புலம் செல்வதற்கு முன் உடனே செல்க. பட்டினி கிடக்கும் உன் சுற்றம் வாழ விரும்பினால் உடனே செல்க என்கிறார். வலார் ஊர் வறண்ட நிலத்தில் இருந்தது. ஊரின் காவல்காட்டில் மன்றம் இருந்தது. அங்கு எயிற்றி, அவள் குழந்தை, யானைக்கன்று ஆகியவை விளாம்பழம் உண்ணும். ஊர்த்தலைவன் பண்ணன் உண்மைக்காக போராடுபவன். அவன் பகை வெல்ல அடிக்கடி செல்வான். புலவர் ஒருவர் மற்றொரு புலவரை உன் சுற்றம் வாழ வேண்டுமெனில் பண்ணன் பகைப்புலம் செல்வதற்கு முன் விரைந்து செல்லுமாறு கூறுகிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.